நான் மறுநாள் வாலிபால் மேட்ச் ஆடிட்டு இருக்கிறேன் அப்பா இறந்துட்டாங்கன்னு எனக்கு கால் வருது சார் ஸ்போர்ட்ஸ்ல இருந்தேன் அதனால எனக்கு ஒரு என்னோட ஆசை நிறைவேறல என் பொண்ணு சொல்லிட்டே இருப்பேன் அப்பா வந்து எனக்கு எப்போதுமே ஒரு ஸ்ட்ரென்த்தா என் கூடியதான் இருப்பாங்க உங்க கெய் இருக்கு உங்க ஹீரோ யாரு கபிகா ஸ்போர்ட்ஸ் வந்து பாஜக வணக்கம் என் பேர் ஏசி மாயவன் எம்எம் பாலிடெக்னிக் காலேஜோட பிசிக்கல் ட்ரைனர் அண்ட் கோச் வணக்கம் என்னோட பேர் எம் தனுஷியா நான் எம்ஏஎம் பாலிடெக்னிக் காலேஜ்ல வந்து சிவில் டிபார்ட்மெண்ட் படிக்கிறேன் இப்போ பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஸ்டேட் மீட்ல ஒன் டென் மீட்டர் ஹடில்ஸ்ல பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சிருக்காங்க டீம் கேம்லாம் நிறைய ப்ளே பண்ணியிருக்கோம் நிறைய ஸ்டேட்டும் போயிருக்கோம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து த்ரோ பால் வந்து வின் பண்ணியிருக்கோம் இது வந்து ஸ்டேட் போனோம் அப்புறம் கொக்கோ ஸ்டேட் போனோம் கொக்கோ பேட்மிட்டன் அதெல்லாம் வின் பண்ணியிருக்கோம் அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிக்கேட்டிவா நம்ம காலேஜுக்கு ஒரு பெருமை செய்தி தந்திருக்காங்க இன்னும் மென்மேலும் பல சாதனைகள் படைக்க நான் என்னால் முடிஞ்சு சப்போர்ட் பண்ணுவேன் அந்த பொண்ணும் கண்டிப்பா சாதிப்பாங்க வணக்கம் என் பேர் மரீஷ் சிவன் இது என் பொண்ணு தனுஷியா இவங்க ஆக்சுவலி இப்போ ஸ்போர்ட்ஸில் வின் பண்ணுவாங்க பண்ணுவாங்க செய்வாங்கன்னா தெரியாது நான் எனக்கு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எனக்கு இல்லை ஸோ அவங்க நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்கள பண்ண ட்ரெயினரை வந்து நல்ல கோச்சர் நல்லா பண்ணார் அவரும் அதனால அவங்க போனாங்க நல்லபடியாக வின் பண்ணாங்க இப்போ இந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு சந்தோஷப்படுறேன் நான் தனுஷியோட அம்மா பேசுகிறேன் அவங்க வந்து இப்போ ஸ்போர்ட்ஸில் வந்து இன்வால்வ் ஆகணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு ஆசை ஏன்னா நான் ஸ்போர்ட்ஸில் இருந்தேன் அதனால் எனக்கு ஒரு என்னோடய ஆசை நிறைவேறலை என் பொண்ணுகிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன் என்னோடய ஆசைக்காது நீனும் ஸ்போர்ட்ஸில் இது பண்ணணும் வாழ் இன்வால் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் அதே மாதிரி எனக்கு எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி சார் இருந்தாங்க அவங்க எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருந்தாங்க நான் அதனால் சாருக்கும் நாங்கள் சப்போர்ட்டிங்காக இருந்து என் பொண்ணு நல்லபடியாக ஒரு இடத்துல வைக்கணும் அப்படின்னு நினைக்கி எங்களுக்கு ஒரு ஆசை அதனால் என் பொண்ணு இன்றைக்கி இவ்வளோ அளவுக்கு வந்திருக்காங்க எல்லா பேரண்ட்ஸும் நினைக்கிறது என்னன்னா பத்தொம்பது வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணுவாங்க பிள்ளைங்களுக்கு ஸோ அவங்க என்ன பண்ணணும் ஏது செய்யணும் யோசிக்காமல் கல்யாணம் பண்ணுற தாட்டுக்கு போயிடுவாங்க எங்களோட தாட்டு என்ன அப்படின்னா என் பொண்ணு இப்போ இப்போ என்ன பண்ணியிருக்கு இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் நம்ம நேஷனல் லெவலில் இன்டர்நேஷனல் லெவலில் அப்படியே படிப்படியாக முன்னேறி இந்தியாவில் ஒரு பேர் எடுக்கணும் நல்ல பேர் வாங்கணும் அதுக்கு என் பொண்ணுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிங் இருக்க முடியுமோ நாங்கள் கண்டிப்பாக பேரண்ட்ஸு கண்டிப்பாக இருப்போம் எங்கள் அப்பா பார்த்திங்கன்னா காலைல நாலு மணிக்கெலாம் எழுப்பி விட்டு வா கிரவுண்டுக்கு போகலாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவையும் என்னை கூப்பிட்டு போயிடுவாங்க அதே மாதிரி எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே விட மாட்டாங்க எல்லாமே அவங்களே பண்ணிடுவாங்க அந்த ஹெல்த்தி ஃபுட்லாம் நிறையா செஞ்சு கொடுப்பாங்க அந்த கொண்டக்கடலை அந்த மாதிரிலாம் நிறையா செஞ்சு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவங்க நிறையா சப்போர்ட் பண்ணுவாங்க அப்பா வந்து எனக்கு எப்போதுமே ஒரு ஸ்ட்ரென்த்தாக என் கூடயே தான் இருப்பாங்க வந்து இது பண்ணுமா இது பண்ணு நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கேன் இது வேணுமா அது வேணுமான்னு எல்லாமே கேட்டு கேட்டு பண்ணுவாங்க அம்மா பார்த்தீங்கன்னா நான் எமோஷ்னலாக இருந்தேன்னா வந்துட்டு என்னென்னு கேட்பாங்க ஏன் சோகமாக இருக்க அப்படின்லாம் சொல்லிட்டு என்னை ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பாங்க அதனால அம்மா கிட்டே வந்து இது ஒரு ப்ளஸ் அப்பாட்ட இது ஒரு ப்ளஸ் பர்ட்டிகுலராக நான் ஷைன் பண்ணது விஷயங்களை இப்போ ஷேர் பண்ணுறேன் உங்கள்கிட்ட நான் யூஜி படிக்கிறப்போ யூஜி வந்து யூடிசின்னு ஒரு காலேஜில் படித்தேன் திருச்சி காட்டூரில் அங்கே தான் நான் வந்து ஃபஸ்ட்டு கிரிக்கெட் பிளேயராக இருந்தேன் பட் கிரிக்கெட் பிளேயர் கிரிக்கெட் எனக்கு சைல்டுகுட்லேருந்து ரொம்ப பிடிக்கும் அதனால் நான் ஸ்கூல் படிக்கிறப்பே பப்ளிக் எக்ஸாம்ஸ் எல்லாம் நான் கட்டடிச்சுட்டு வந்து எக்ஸாம் முடிச்ச உடனே பேட்டும் கையுமா சுற்றிட்டு இருந்த காலங்கள் இருந்தது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய கோச் வந்து அங்கே காலேஜில் கந்தசாமின்னு ஒரு கோச் வந்து சார் உனக்கு கிரிக்கெட் வேண்டாம் நீ பால் கேம்ஸ் ஏதாச்சும் ஒன் ட்ராக் மாறிக்கோன்னு சொல்லிட்டு என்னை ஹேண்ட்பால் பிளேயராக மாற்றினது கந்தசாமின்ற ஒரு தான் அவரை என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன் அன்றைக்கி ஹேண்ட்பால் போயிட்டு ஹேண்ட்பால் டிஸ்ட்ரிக்ட் வின் பண்ணி ஸ்டேட் வின் பண்ணி அதுக்கப்புறம் நெட் பால் பிளேயராக ஆகி நெட்பால் நேஷனல் வரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்கேன் அப்புறம் அத்லெட்ல வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் தௌசண்ட் ஈவென்ட்ஸ்ல நான் அச்சீவ் பண்ணிட்டு இருக்கேன் அதுக்கப்புறம் ஜெயராம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் காலேஜ் போயிட்டு ஹேண்ட்பால் கோச்சாவே இருந்தேன் ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிறப்பவே கோச்சா ப்ரமோட் பண்ணாங்க என்ன என்னுடைய கோச் அங்க வந்து கண்ணன்ற பிசிக்கல் டைரக்டர் என்ன வந்து நீ தான் கோச் அண்ட் ட்ரெய்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்டா இருக்கிறப்பவே ஸ்டூடெண்டா நான் மேனேஜ் பண்ணி கூட்டி போற அளவுக்கு என்னுடைய கேப்டன்ஷிப்பை பார்த்துட்டு என்ன கூட்டி போய் டீமை லீட் பண்ண சொன்னாரு நான் அங்கே போய் ஸ்டேட் லெவல்ல இன்டர் ஜோன்ல வின் பண்ணிட்டு வின்னர் கப்போட வந்தேன் அதுக்கப்புறமேலே காலேஜ் முடிச்சிட்டேன் காலேஜ் அப்புறமேலே ஸ்போர்ட்ஸில் நம்ம கிராமப்புற மக்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம கஷ்டப்பட்டு வந்ததை பார்த்துட்டு யார் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ட்ரெயினை பண்ணிகிட்டு இருக்கேன் இன்னை வரைக்கும் அதை கண்டினியூ இருக்கேன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் பார்த்திங்கன்னா மென் மட்டும்தான் இருந்தாங்க எல்லா ஃபீல்டுலையுமே இப்போ ஸ்போர்ட்ஸ் அண்ட் எஜுகேஷன் எல்லாத்தையும் எக்கனாமிக்கலாக எல்லா விதத்துலேயுமே பெண்கள் வந்து காம்படிட்டிவ்வாக வந்துட்டாங்க ஆண்களுக்கு ஈக்குவலாக வந்துட்டாங்க இன்றைக்கி எலெக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி கொண்டு வந்துட்டாங்க ஸோ ஸ்போர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும் ஏன்னா இன்னைக்கு வந்து ஆண்களுக்கு ஈக்குவலாக பெண்கள் சம சமமாக இருக்கணும்னா அவங்களுக்கு வந்து பாடி ஸ்ட்ரெங்க் கண்டிப்பாக வேணும் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் கண்டிப்பாக வேணும் அது வந்து ஸ்போர்ட்ஸ் தான் கண்டிப்பாக கொடுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா வின்னர்ஸை மட்டும் தான் உலகம் ஃபோக்கஸ் பண்ணும் லூசர்ஸை கண்டுக்காது ஸோ நம்ம வந்து லூசர்ஸை தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டு அவனுக்கு தான் ஜெயிக்கணுன்ற வெறி அதிகமாக இருக்கும் ஸோ அந்த மாணவர்களை நம்ம தேடி கண்டுபிடிச்சி அவனுக்கு மோட்டிவேட் பண்ணணும் மோட்டிவேட் பண்ணிட்டு அவனை டிமோட்டிவேட் பண்ணவே கூடாது மோட்டிவேட் பண்ணோம்னா அவன் கண்டிப்பா ஜெயிப்பான் அது பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் அவங்களுக்கு மோட்டிவேஷன் ரொம்ப முக்கியம் ஃபேமிலி கண்டிப்பா பக்கபலமாக இருக்கணும் நீ எல்லாம் போய் ஜெயிக்க போறியா நீ எல்லாம் இது என்ன பண்ண போற சாதிக்க போறியா அப்படின்னு நெகட்டிவா பேசாம அந்த பையனை பாசிட்டிவா அவன் நல்ல எனர்ஜி கொடுத்து அவனை வெளியில் அனுப்புனாங்கன்னா கண்டிப்பா என்ன மாதிரி பல கோச்சர்ஸ் இருக்காங்க சொல்லி தரதுக்கு ஆயிரம் கோச்சஸ் இருக்காங்க கரெக்டான முறையான கைடன்ஸ் இருந்தா அந்த மாணவர்களும் சாதிக்கலாம் மிகப்பெரிய ஒரு இழப்பை தான் நான் என்னுடைய தியாகம்னு சொல்லுவேன் என்னுடைய ரோல் மாடல் என்னுடைய அப்பாவை இழந்தது தான் நான் பெரிய தியாகமாக சொல்லுவேன் நான் மேட்ச் ஸ்போர்ட்ஸ் இருக்கிறேன் மேட்சுக்கு மொதல் நாள் வந்து அப்பா வீரோட இருக்காரு நல்லா ஆக்டிவாக இருக்கிறார் மேட்சுக்கு போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நான் மறுநாள் வாலிபால் மேட்ச் ஆடிட்டு இருக்கிறேன் அப்பா இறந்துட்டாங்கன்னு எனக்கு கால் வருது சார் அந்த மாதிரி அப்பா அவ்வளோ சீரியஸாக உயிர் போகிற தருவாயில் கூட நீ ஸ்போர்ட்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அனுப்பி வச்சதுனால நான் ஸ்போர்ட்ஸுக்கு போயிட்டு ஸ்போர்ட்ஸ்க்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தேன் சார் இன்றைக்கி அந்த கேம்லேயும் போயிட்டு நான் ஒரு மெடலோட கப்போடு வந்து அதை அப்பாவுக்கு ட்ரிபியூட் பண்ணேன் சார் ஸோ அந்த மாதிரி டெடிகேட்டிவாக இருக்கணும்னு எனக்கு கற்றுக் கொடுத்த எங்கள் அப்பா இல்லாதது எனக்கு பெரிய பாதிப்பு பெரிய இழப்பு சார் இப்போ பார்த்தீங்கன்னா நான் கஷ்டப்படுற பிள்ளைங்க கஷ்டப்படுற ஏழை குழந்தைகளை படிக்க வைக்கிற செலவுகள்லாம் நான் ஏற்றுக்கிட்டு பண்ணிகிட்ருக்கேன் அப்புறம் சமுதாயத்துக்கு ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் கிராமப்புறங்களுக்கும் மரக்கன்றுகள் எவ்வளோ மரக்கன்றுகள்னாலும் ஆயிரம் மரக்கன்றுனாலும் ஃப்ரீயாக கொடுப்பேன் சார் என்னால் முடிஞ்சது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் நான் டச்சப்பில் இருக்கிறதுனால அவங்கள்ட்ட வாங்கி நான் சர்வீஸ் மைண்டடாக மரக்கன்றுகள் நடுறதுலேருந்து கல்வி உதவி பண்ணுறதுலேருந்து கபடி பிள்ளைங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குறதுலேருந்து ஸ்போர்ட்ஸுக்கு வந்து எவ்ரி என்ன சரௌண்டிங் லாவடி சரௌண்டிங்கில் திருச்சி சரௌண்டிங்கில் எந்த ஒரு ஸ்போர்ட்ஸு சம்பந்தமான விளையாட்டு நிகழ்ச்சிகளுக்கும் என்னை அழைச்சாங்கன்னா என்னால் முடிஞ்ச உதவியை அது தொகையாவோ ஒரு ஊக்கத்தொகையாவோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள விளையாட்டு விளையாட்டுத் துறையில் முன்னே வரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஊக்கப்படுத்திகிட்டு இருக்கேன் சார் வணக்கம் நான் டாக்டர் என் பன்னீர்செல்வம் பிரின்ஸ்பால் ஆஃப் எம்ஏஎம் பாலிடெக்னிக் காலேஜ் திருச்சிராப்பள்ளி பேசிக்கலாக நான் வந்து ஒரு பால் பேட்மிண்டன் பிளேயர் சென்ட்ரல் பிளேயர்ல இருந்து ஆடுவேன் வந்து அந்த ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குனாலும் எங்களுடைய கரஸ்பாண்டன் நவர்களும் ஸ்போர்ட்ஸ்ல கூடிய இன்ட்ரெஸ்ட்னாலையும் எங்க வந்து கல்லூரி மாணவர்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் இங்க இருக்கக்கூடிய அந்த கோப்பைகள் எல்லாமே ஸ்போர்ட்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்தனால எங்களுக்கு மாணவர்கள் எங்களுக்கு வந்து தந்த வெற்றி கோப்பைகள் கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா தனுஷியா டிபார்ட்மெண்ட் ஆஃப் சிவில் ஸ்டேட் லெவலில் மாநில அளவில் ஒரு பதக்கம் என்று எங்களுக்கு வந்து பெருமையை சேர்த்துட்ருக்காங்க இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கான வருடங்களில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மாநில அளவில் இன்டர் பாலிடெக்னிக் அத்லட்டிக் அசோசியேஷன் அப்படிங்கிற ஐபிஏன்னு சொல்லுவாங்க அந்த கேம் வந்து நம்ம கால்லூரி கல்லூரியில் வந்து எடுத்துருக்கோம் இந்த வருடம் ஸோ கிட்டத்தட்ட வந்து மென்ஸ் டிவிஷனில் பதினோரு டிவிஷனும் உமன்ஸில் ஒரு ஆறு டிவிஷனும் இருக்குது கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர் வந்து இங்கே வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து கலந்துக்குவாங்க இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்காக வந்து சேரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து நாங்கள் படிப்புலேயோ இல்லை வந்து தங்கறக்கூடிய இடங்களோ சாப்பாடுலேயோ வந்து இலவசமாக கொடுத்து அவங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணி கிராமத்து மாணவர்களே ஊக்குவிக்கும்படி ஊக்குவிக்கிற மாதிரி நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நிறைய வந்து இலவசங்கள் கொடுத்துட்ருக்கோம் இதையும் நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைட்டுவேன் ஸோ இதுக்கு எனக்கு முழு சுதந்திரம் கொடுத்த எனக்கு கரஸ்பாண்ட்டுக்கும் நான் வந்து தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன்